Welcome to R S D healthy kitchen. ஸ்டவ்வில் கொஞ்சமாக நியூஸ் பேப்பரை போட்டு பாருங்கள் என்ன நடக்கும்ன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து சூப்பரான கிச்சன் டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்கள் வீடு தேடி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு நம்ம அதை அப்படியே நம்ம கவர்லேயே வைப்போம். சில டைம் இந்த மாதிரி மேகி நம்ம வாங்கும் போது அதில் ரெண்டு இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று போட்டுட்டு மீதியை நம்ம அப்படியே வைப்போம். இதை அப்படியே வைக்கும் போது நமக்கு வந்து ஒழுங்காக கவர் பண்ணி வைக்கல, இல்லை ரப்பர் ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். இருந்தாலும் ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கும் போதும் சில டைம்ஸ் ஏதாவது கேப் இருந்துச்சுன்னா அந்த மேகி வந்து நமக்கு நல்லா இருக்காது, கெட்டு போயிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு சிம்பிளான விஷயம். இது நம்ம வந்து மேகி நம்ம போடும் போது என்ன பண்ணலான்னா அடுப்பில் நம்ம இந்த மாதிரி கத்திரிக்கோலை சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க, லைட்டாக கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு இது மாதிரி அந்த கவர் மேலே இது மாதிரி லைட்டாக இந்த மாதிரி வச்சிங்கனாலே போதும், நல்லா அது ஏன்னா அது பிளாஸ்டிக்ன்றதுனால நல்லா ஒட்டிக்கும். ரொம்ப சூடாக நீங்கள் வச்சிடாதீங்க. ரொம்ப சூடாக வச்சிட்டிங்கன்னா கிழிஞ்சிரும் பிளாஸ்டிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அது ஒட்டிக்கிச்சு, தெரியுதா உங்களுக்கு? நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அதை கட் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு மேகி நம்ம போட்டு எடுக்கலாம். இது மேகிக்கு ஒண்டி இல்லைங்க, இது மாதிரி ஏலக்காய், இதில் வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா எது நம்ம சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்கினாலுமே இது மாதிரி நம்ம பண்ணிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நமக்கு முடிஞ்சிடும். இதுக்காக நம்ம கிளிப்பு தேடிட்டோ இல்லை ரப்பர் பேண்ட் போட்டுட்டோ அங்கே இங்கேயும் நம்ம போய் எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நான் வேணால் கீழே வந்து கொட்டி காட்டுறேன் பாருங்கள், நமக்கு ஒன்று கூட நகர்ந்து வராது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சோப்பு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வச்சுருவோம். சில டைம் மறந்துடுவோம். அந்த சோப்பெல்லாம் நம்ம காஞ்சி போய் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணலான்னா இது மாதிரி நம்ம அதை சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன துண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுன்றதை சொல்கிறேன். இப்போது ஒரு மாஸ்க் எடுத்துக்கலாம். மா மாஸ்க்கை வந்து நான் இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சமாக ஃபுல்லாக கட் பண்ணாமல் கம்மியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம அந்த சோப்பை போட போகிறோங்க, சின்ன துண்டு சோப்பை. இது பாருங்கள், இது மாதிரி ஒரு லேயர் கிடைக்கும். அதை நம்ம இதில் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம அழகாக மடிச்சுக்கலாம். அந்த சோப்பு நமக்கு வெளியே தெரியாத மாதிரி இது மாதிரி மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு சின்னதாக கூட நீங்கள் மடித்து வச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு அதில் இருக்க நம்ம அந்த ரப்பர் பேண்ட் மாதிரி இருக்க பாருங்கள், அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம எங்கேயாவது நம்ம வெளியில் போகும்போது, அதாவது எங்கேயாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நடுவில் நமக்கு பாத்ரூம் இறங்கி போவோம் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம பப்ளிக் டாய்லெட்டை போகும்போது நமக்கு எங்கேயுமே சோப்பு எதுவுமே இருக்காது. அந்த நேரத்தில் இது மாதிரி எடுத்துகிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி நமக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி எங்கேயோ கையை வச்சுட்டோம், ஏதோ ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே இருக்கும், கையில் அழுக்காக இருக்கிற மாதிரியே. இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அங்கேயே நம்ம தண்ணியில் இது மாதிரி நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், கை நமக்கு க்ளீனாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஏதாவது ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி மாத்திரை கவர் வேஸ்ட்டாக நமக்கு காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போடுவோம். அதை வந்து ஒரு சின்ன துண்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம டேப் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். இந்த டேப் ஒண்டி இல்லைங்க, பெரிய டேப்பு, சில டேப்பு, கரண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற டேப் எதுவுமே நமக்கு எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு இது மாதிரி ஒரு மாத்திரை ஸ்லிப்பில் இருக்கிற ஒரு சின்ன துண்டை கட் பண்ணி இது மாதிரி நம்ம ஒட்டி வச்சுட்டோம்னா நமக்கு ஒவ்வொரு வாட்டி எடுக்கும் போதும் இதை எடுத்து கட் பண்ணிவிட்டு திருப்பி அதை ஒட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சின்ன சின்ன டப்பாவில் நம்ம வந்து இது மாதிரியே இருக்க ஐம்பது கிராம் நூறு கிராம் சின்ன சின்ன பேக்கெட்டே போடுவோம். அதாவது கரம் மசாலா, கறி மசாலான்னு சொல்லிட்டு இதை போட்டு வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா எப்போ வாங்கணுன்ற அந்த அந்த டேட் தெரியாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இது என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். அதுக்கு நம்ம இது கறி மசாலா, இன்னொன்று வந்து கரம் மசாலா. அதனால ரவுண்டாக நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நம்ம வந்து செலோ டேப் வச்சு ஒட்டிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரியுதா? அது மாதிரி செலோ டேப் வச்சு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கமாக ஒன்றும் நம்ம ஒட்டிக்கிட்டோம்னா இது என்ன மசாலான்றது நமக்கு அழகாக தெரியும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணும் போது நமக்கு கரெக்டாக இதுதான் வந்து கறி மசாலா, இதுதான் வந்து கரம் மசாலான்றது நமக்கு தெரியும். இப்போ நம்ம டேட்டுக்கு என்ன பண்ணலாம், அதாவது டேட் என்ன டேட் வந்து எக்ஸ்பைரி ஆகுதா இல்லையான்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு வந்து இதே பேக்கெட்டு பின்னாடி இருக்க பாருங்க, இதை நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டேட் இருக்கிறத வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இது மாதிரி செலோ டேப்பில் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அது மாதிரி நீங்கள் அதை பாருங்கள், இது மாதிரி ரெண்டாக இது மாதிரி ஒட்டிக்கோங்க. அப்போது அந்த பக்கமும் இந்த பக்கமும் நமக்கு ஸ்டிக் பண்ணுற மாதிரி நமக்கு கிடைக்கும். உங்ககிட்ட வந்து டபுள் டேப் இருந்தாலும் ஒட்டிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் செலோ டேப்பில் இது மாதிரி ஒட்டுறேன். இப்போ நம்ம இதை மேலே ஒட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம மேலே ஒட்டிக்கும் போது நமக்கு தெரியும் இது எத்தனை நாள் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இதில் இருக்கும். அதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம லெதர் பர்ஸு இல்லைன்னா பேகு எதுனாலுமே சில டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். அப்புறம் இந்த ப பர்ஸோட அந்த ஜிப்பும் நமக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது மாதிரி வேஸ்லின் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். இதை நம்ம இதை இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் தடவிட்டு அந்த ஜிப்லேயும் நம்ம வந்து தடவிக்கலாம். நல்லா எல்லாம் நல்லா படுற மாதிரி ஜிப்லேயும் நல்லா தடவிக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நம்ம தடவிக்கலாம். இந்த சைடு எல்லா சைடும் நம்ம இது மாதிரி தடவிக்கிட்டு நம்ம அந்த ஜிப்பை போட்டு இது பண்ணும்போது நமக்கு லூஸாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும், நமக்கு கஷ்டமும் இருக்காது. ஓப்பன் பண்ணும் போதும் க்ளோஸ் பண்ணும் போதும் கஷ்டமும் இருக்காது. நான் இங்கே எதுக்கு கொஞ்சமாக வந்து அதை அப்ளை பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்னதாக ஒரு காட்டன் துணியோ இல்லை காட்டனோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி நல்லா அது நல்லா அதை ரப் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா அதை இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. இது மாதிரி நமக்கு துடைக்கும் போது நல்லா பளபளன்னு புதுசு மாதிரியே இருக்குங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோன்னும் போது இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனோன்னும் போது புதுசாக புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம எப்படி தான் நம்ம பால் நம்ம கொதிக்க வச்சாலும் கொஞ்சமாவது நமக்கு கீழே ஒரு சில டைமில் கீழே கொட்டிடும். அப்போ நம்ம அப்போ தான் அடுப்பை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். அது பொங்கிடுச்சுன்னும் போது செம்மையாக டென்ஷன் ஆகும். அதுக்கு துணி எடுத்து தொடச்சிட்டு அதை அலசிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க ஒரு நியூஸ் பேப்பரே போதுங்க. இதை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம். இதுக்கு ஒரு சின்ன துண்டு பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். இதை நான் இப்படி இது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அது ஊறி வரட்டும். இது மாதிரி ஃபஸ்ட்டு நமக்கு இது மாதிரி வைக்கும் போது நம்ம தண்ணியாக இருக்கிற மாதிரி, அதாவது அந்த பால் அப்படியே இருக்கிற மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் தொடச்சிட்டு பொறுமையாக நீங்கள் தொடச்சிட்டே வாங்களேன், சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். அந்த துண்டு பேப்பர்லேயே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. ஸ்லோவாக காட்டினா ரொம்ப நேரம் ஆகும், அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்கேன். பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணுற துணி கிணி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. இப்போ கீழேயும் பால் கொஞ்சம் கொட்டியிருக்கு. இதையும் நம்ம பேப்பர் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இதை நான் அப்படியே நான் மேலே போட்டுடுறேன். ஒரே லேயராக தாங்க போடுறேன். இப்போ இதை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பேப்பரும் இந்த பக்கமாக போட்டுக்கலாம். போட்டு இல்லை கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி தெளிக்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக ஊறும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா, இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் நமக்கு நல்லா இது மாதிரி தண்ணி ஆயிடுச்சு. நம்ம அதை ஒன்றா நம்ம எல்லாம் ஒன்று சேர ஒன்று ஒன்றா நம்ம இது மாதிரி தள்ளிக்கலாம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். அந்த பேப்பரை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒன்று சேர ஒன்று சேர தள்ளிக்கலாம். இது மாதிரி தள்ளி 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 நம்ம ஒரு கிண்ணத்தில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். திருப்பி அதே பேப்பர் வச்சு நீங்கள் அந்த பேப்பருன்னும் போது நல்லா நமக்கு அந்த தண்ணியும் பாலையும் அப்சர்வ் பண்ணும். நமக்கு ஈஸியாக நம்ம தொடச்சி எடுத்துலாம். எதுக்கு நம்ம துணி எடுத்து தொடச்சிட்டு அதை அலசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே நம்ம அந்த பேப்பரை தூக்கி போட்டுடலாம். இந்த டிப் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.